ஒன்றாயிரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாய், அனைத்தையும் நீங்கி நிற்பாய், என் நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா, இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலை துயின்று பெம்மானும் என் ஐயனுமே. ஸோ இந்த பிரபஞ்சத்தில் நாங்கள் இந்த பூமியில் வாழ்கிறோம். இன்றைக்கு ஐந்தாவது தொழில்நுட்ப புரட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மாணவர்கள் எல்லாம் ஏஐ என்று கதைக்கிறார்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ரோபோஸ் சர்ஜரி செய்ய தொடங்குது. சர்ஜன் அமெரிக்காவில் இருந்து ஆப்ரேட் பண்ணுறார், ஃப்ரான்ஸில் சர்ஜரி நடக்குது. So many things are happening. Digital technology, இவங்க மீடியா ஸ்டடீஸ் ரகுராம் இருக்கிறார், அதெல்லாம் புதுமையில் வந்திருக்கு. இன்றைக்கி இது லைவ் ஸ்ட்ரீமில் எல்லா குளோப்புக்கும் போகும். முந்தி இது முனிவர்களும் பெரிய சாதுக்களும் தான் செய்யலாம். ஏதோ சொல்வார்கள், அவர்கள் அங்கே கண்டார்கள், திருஷ்டியில் கண்டார்கள், அப்படி வானில் இருந்து அசரீதி கேட்டதுண்டு. இப்போ பெரிய வளர்ச்சி. அந்த வளர்ச்சியெல்லாம் எவ்வாறு வந்ததுனால் மனிதன் முயற்சி செய்கிறான். இந்த முயற்சி திருவினையாக்கும். பல வகையில் இந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த இன்றைக்கு நான் கிறிஸ்டியன் சிவிலைசேஷன் என்ற கிறிஸ்டியன் சிவிலைசேஷன், கிறிஸ்தவ நாகரிகம் என்ற கருப்பொருளில் நாங்கள் இறையியலில் பார்க்கும்போது இந்த இறையியல் மர்மமானது, வெரி மிஸ்டிக். ஏதோ இறையியலில் மிராக்கல்ஸ்ன்னு சொல்லுவார்கள். நிறைய மிஸ்டிசம் இருக்குது. சில பேர் அதில் இல்லாத மிதாலஜி என்றார்கள் சும்மா. என்னென்னா அது அப்பாலுக்கு அப்பால சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ முதலாவது புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞானப்பல்லு. இந்த ஞானம் என்ற வேர்ட் ஒரு சான்ஸ்கிரிட் வேர்ட், இது தமிழ் வேர்டு இல்லை, மிகவும் ஆழமான வேர்ட். பல்லுன்றது உங்களுக்கு தெரியும், பல்லு பாடுறது, பாடுவோமே பல்லு பாடுவோமே. அப்போ மனிதனுக்கு இந்த தன் உணர்வில் இந்த விடயங்கள் வரும். இது நாங்கள் மேத்தமேட்டிக்ஸில் சொல்லுவோம், I'm maths professor, இன்ட்யூஷன்னு சொல்லுவோம். ஒரு உள்ளுணர்வு எங்களை வழி நடத்தும். நான் இப்போ ஒரு ஃபேஸ்புக்கில் இன்றைக்கி மத்தியானம் சும்மா பார்த்தேன், எப்படி இந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டுதுன்னு.
எப்படி அந்த நூல்களெல்லாம் கொண்டு வந்து எங்களோட என்ஜினியர்ஸால் அந்த மெட்டீரியலை செய்யலுமா? அப்போ அந்த உள்ளுணர்வு அதில் வழி நடக்கும். அது கூடு கட்டிட்டு இன்றைக்கி நாங்கள் இந்த வெக்க என்ன எங்களுடைய ஃபோர்ட்டி டிகிரிஸை ரீச் பண்ணிட்டோம்னு சொல்கிறோம். ஆனால் வெள்ளரி பழம் எங்கேருந்து வந்தது? எப்போ அது பூத்தது? அது விற்க விற்கிறாங்க. நாங்கள் வேண்டுற நாங்கள் இப்போ ஆஸ்திரேலியன் ஒரேஞ்ச் தான் உங்கள் ரோட்டு ரோட்டாக விற்குது. அவன் வண்டியில் உணர்ந்து வச்சுட்டு இருக்கிறான் காத்து கொண்டு. நோபடி கோஸ் தேர். ஆகவே இந்த ஞானப்பல்லு எங்களுடைய இந்த தங்கச்சியின் இந்த புத்தகம் வினிஃப்ரீடா எங்களுடைய இந்த கரையோரங்களில் வாழ்ந்த மக்கள், போர்த்துகீசர் கரையோரத்துக்கு தான் வந்தார்கள், அது வேறு பிரச்சனை. போர்த்துகீசர் வந்தார்களோ இல்லையோ, அந்த உள்ளுணர்வை அவர்கள் பாடியிருக்கிறார்கள், பெற்றுக்கொண்டதை பாடியிருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள்லாம் இந்த இனம் மதம் பேதம் என்று பார்க்குறோம். இந்த பூமி இறைவனால் படைக்கப்பட்டது, இது பெரிய மகிமை வாய்ந்தது. நான் ஒரு சயின்ஸ் ப்ரொஃபஸர் நான் சொல்லி, நீங்கள் ஜியோகிராஃபி ப்ரொஃபஸர் இருக்கிறார். ரெண்டுங்கள் மூன்று வாட்டர், ஒன்றுங்கள் மூன்று நிலம். அந்த வாட்டரில் எங்களை விட கூட உயிர்வாளிகள் இருக்குது. அங்கே கிச்சன் டெக்னாலஜியும் இல்லை, பாரும் இல்லை, ஜுடிஷரியும் இல்லை, நீதிமன்றமும் இல்லை, மறை மாவட்டமும் இல்லை, தெரிதானே, விவிலிய வேதங்களும் இல்லை, ஆகமங்களும் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஹாப்பியாக இருக்குது. பெரிய திமிங்கலங்கள் இருக்குது. எங்கண்ட சைஸ் என்ன? நாங்கள் அஞ்சு வீடு வேண்டுறோம். ஒரு சின்ன ஆள் ஆடியடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலைமை சொந்தப்படான்னு. ஆனால் எங்களுக்கு ஒரு மேட்னஸ் இருக்குது, அதுகளுக்கு அந்த மேட்னஸ் இல்லை. So they are contented. Contented bring happiness. So Indian கண்டெக்ஸில் அப்போ இந்த அடிப்படையில் இங்கே வாழ்ந்த மக்கள் எப்படி தங்களோட உணர்வுகளை பாடியிருக்கிறார்கள், அந்த பாட்டில் இருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறது என்ன, அதில் வார பாரம்பரியம் என்ன, இதில் நாங்கள் நிலைநிறுத்துறதுக்கு எங்களுக்கு அறிவு தளத்தில் யாராவது கண்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ யூனிவர்சிட்டி வந்து ஒரு நாலேஜ் ஷ்ரைன், ஒரு அறிவு திருக்கோயில். இப்போ அறிவு திருக்கோயில்னு முன்னாலும் ஒரு கோயில் கட்டி பேர் வச்சுக்கிறார், இல்லை இந்த பேரில் இப்போ வைக்கிறார்கள். அறிவு திருக்கோயில் அது யூனிவர்சிட்டிக்குரியது. அது யூனிவர்சிட்டி என்னது உங்களுக்கு தெரியும். முதலாவது யூனிவர்சிட்டி தியாலஜி யூனிவர்சிட்டி பொலகமால இத்தாலியில் வந்தது, ஆயிரம் வருடங்கள் பழமையானது. அப்புறம் ஆக்ஸ்ஃபோர்ட் நைன் ஹண்ட்ரட், அப்புறம் கேம்பிரிட்ஜ் எயிட் ஹண்ட்ரட், பாரிஸ் அப்படின்னு அந்த அறிவு திருக்கோயில் அமைச்சார்கள். அப்போ அங்கே உள்ளவ சார் சொன்ன மாதிரி ப்ரொஃபஸர்ஷிப்புக்கு வேலை செய்கிறெல்லாம் தண்டை பாட்டில் வரும்.
பாயிண்ட்ஸ் போட்டு வார இல்லை, அது தந்த பாட்டில் அந்த ப்ரொஃபஸர்ஷிப் வரும். ஏன்னா அவன் ஒரு பேர் ஆற்றல் உள்ளவனை அறிவு தளத்தில் உயிரேக்க அது வரும். அது நாங்கள் நிலைநிறுத்தி வாரதல்ல. அதுதான் சார் சொன்னார் முந்தி ஒவ்வொரு ரூல்ஸ் ஜப் எங்களுடைய இலங்கையில் அது எங்களுடைய பல்கலைக்கழகம் ஐம்பது வருஷம், ஈவன் ஓல்டஸ்டே ஹண்ட்ரட் இயர்ஸே இல்லை, அது ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்தது. அப்போ அந்த அறிவு திருக்கோயிலில் இப்போ நாங்கள் அப்பாலுக்கு அப்பால சிந்திக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஈட்டிங், ஸ்லீப்பிங், மேட்டிங், டிஃபெண்டிங் அப்பால எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. இந்த மனித பிறவிக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இந்த கடல் வாழிகள் விடுங்கோ, அதுகள்ட்ட பள்ளிக்கூடம் இல்லை, யூனிவர்சிட்டி இல்லை, லைப்ரரி இல்லை. அப்போ இந்த அறிவு திருக்கோயிலோட மையம் வந்து இந்த மூன்று விஷயம்தான் அறிவை கல்டிவேட் பண்ணுறது. ஹியரிங், செத்தாலும் இது மூடாது. நான் மரிய சேவியருடைய இரங்கல் சொன்னேன், எல்லாம் அவருக்கு மூடிடுது, இந்த காது மாத்திரம் மூடில்லை. உங்களுக்கு தெரியும் மரிய சேவியர் கண்ட்ரிபியூஷன், அவருடைய கண்ட்ரிபியூஷன் அளவில்லாது. அவர் இறையியல் ஞானியா அல்லது உண்மையில் ஒரு கலைஞானியா? அப்புறம் அதில் இவ்வளவு நாட்டம் கொண்டு இந்த அறுபத்தஞ்சிலேயே உரும்புறார் இருக்கைக்கு இந்த திருமலை கன்றாங்களை அமைச்சு, இப்போ அண்மையில் அவருடைய திருமலை கலாமன்றத்தின் எங்களுடைய பெரிய வெள்ளி காலத்தில் வச்ச இந்த வேள்வி தீயலை நாங்கள் பார்த்தோம். பெரும்படி நிகழ்வுகளெல்லாம் மக்களுக்கு ஊட்டுறதுக்காண்டி அவர் செய்தார். அப்போ பங்களிப்பு வந்து அவர் ஒரு பெரிய ஸ்காலர். அவரும் சார் சொன்ன மாதிரி நாங்கள் டீலிட் கொடுத்த நாங்கள் பெரிய ஸ்காலர். அதுதான் ஸ்காலர்ஷிப், அது அந்த காலத்தில் இருந்து இருக்குது. அந்த ஸ்காலர்ஷிப் வந்து ஹியரிங் ஃப்ரம் the authority கேட்குறதுலேருந்து வரும். வினிஃப்ரெடாக ஒரு டிகிரி செய்திருக்கிறார், நாலு வருஷம் ஒரு ஆனர்ஸ் டிகிரி செய்திருக்கிறார். அதுக்கு அங்கால ப்ரொஃபஸர் பிளேந்திரனோட எம்பில் செய்திருக்கிறார். ஸோ அதுக்கு ஷார்ட்கட் இல்லை, you have to go through it. அதை வழி நடத்தி இருக்கிறார், அதை யாழ் பல்கலைக்கழகம் செய்திருக்கு. அப்போ அந்த வழிகாட்டல் அல்லது இந்த பயிற்றுவிப்பு நடந்திருக்கு. ஸோ ஹியரிங், தென் நாலேஜ் அசிமுலேஷனில் three M's important, master important. அப்போ நீங்கள் இன்றைக்கி சொல்கிற இதில் ஓய்வில் பேராசிரியர் மேலெல்லாம் எத்தனையோ சந்ததிகளுக்கு இந்த கல்வியை நிலைபேறாக வழங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ அந்த மாஸ்டர் இம்பார்ட்டன்ட். அடுத்தது second material, second M. Master படிப்பிச்சுட்டு போடுவார். இப்போ நான் படிப்பிச்சுட்டு போடுவேன். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தே ஹார்ட்லியில் எங்களுக்கு பெரிய பெரிய புக்ஸ்கள் எல்லாம் ரிவ்யூ பண்ணி விடுவார்கள். டியூரல் மேத்தமேட்டிக்ஸ், ஹம்ப்ரீண்டு, க்ரீன்டு. இப்போ என்ன படிக்கிறார்கள் ரவீந்திரன் குமரனும் என்ன கொடுக்குறாரு எனக்கு தெரியாது. தெரியாது க்ரீன்.
ரேம்சேண்டு. ஸோ அந்த புக்ஸ் எல்லாம் நாங்கள் ரைடர்ஸ் எடுத்து செய்வோம். என்ன ரைடர்ஸ் ஏன் சொல்கிறேன், நான் மேத்தமேட்டிக்ஸ்லாம் சும்மா சொல்கிறேன், ஒரு சந்தர்ப்பம் வந்தபடியா. நாங்கள் நாங்கள் ஒரு ஆள் தாங்கெல்லாம் எப்போவுமே பயிற்சி கொடுக்குறார்கள், மற்றவையெல்லாம் கதையை சொல்லி போட்டு போடுவினோம். நாங்கள் எக்ஸசைஸ், அந்த எக்ஸசைஸே எங்களுடைய பிரின்சிபல் இப்ராஹிம் சொல்லுவார் ரைடரன். ரைடருன்னா நீங்கள் ஹவு பாய்ஸை பார்த்துருப்பீங்க. நீங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை பார்க்கணும்னா என் ஃப்ரெண்ட் கிளம்புலேருந்து வந்தால் நான் சொல்ல மெயின் ஸ்ட்ரீட்டால் கொண்டு போவேன், அல்லது டெம்பிள் ரோடால் கொண்டு போவேன், அல்லது கே கே ரோடால் கொண்டு போவேன், இல்லாட்டி இந்த கரை ரோடால் கொண்டு போகலாம். அதுக்கு மேலே அங்கெல்லாம் ஓடிடலாம். மோட்டர் பைக்ஸ்னால் மேபி லேனுக்குள்ளாலும் போகும். நீங்கள் ஒரு ஹோஸில் வந்தீங்கன்னா எல்லா டெரெயினையும் பார்க்கலாம். ஸோ அந்த பயிற்சி முக்கியம். பயிற்சிக்கு மெட்டீரியல் முக்கியம். ஸோ மாஸ்டர் மெட்டீரியல், இந்த மெட்டீரியல்லாம் எல்லாத்துக்கும் இந்த நூலகம் முக்கியம். இன்றைக்கு டிஜிட்டல் ஃபார்மில் நிறைய வந்துடுது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, டிஜிட்டல் ஃபார்மில் வந்தாலும் கணக்கு போகஸ் வருது. இன்றைக்கு நான் ஒரு பைபிளை கூடி வாசிக்கணும்னு எடுத்தால், ஒரு கிறிஸ்டியானிட்டி போய் ரீட் பண்ணணும்னு எடுத்தாலும் அங்கே டேஞ்சர் இருக்குது. ஆன்டி கிறிஸ்டியன்ஸே அந்த வெப்சைட்டை ரன் பண்ணுறாங்க. எஸ், அமெரிக்காவில் இதுக்கண்டெல்லாம் சும்மா டெஃபினட்டாக டெடிகேட்டட் பீப்புள் இருக்குது, ஃபண்டட். So danger. அப்போ எதை போய் எப்படி எடுக்கிறது என்பதே ஒரு பெரிய கலை. ஆகவே எங்களுடைய மக்களுக்கு இந்த ஞான பல்லு, எங்கள் ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயம், அது எப்படி எங்கண்ட பாமர மக்கள் பேணி நிச்சயமே எங்களுடைய பிஷப்பின் ஃபிஃப்டி இயர்ஸில் பிஷப் சொன்னார், ரவீந்திரநாத் தாகூர் இந்த ரெண்டு famous lyrics, the knowledge or the good things you have done, the புண்ணியம் உன்னை கேட் மட்டும்தான் கூட்டிக் கொண்டு போகும். The knowledge or the best thing you did will take you up to the gate. But the love only will take inside. அந்த லவ் பாமர மக்கள்கிட்ட இருந்தது. அது இப்படி என்ன பெரிய பேருரைகள் நடத்தி வாரது இல்லை லவ். நீங்கள் எத்தனையோ லவ் படங்கள் பார்த்துருப்பீங்க, பாக்கியராஜின், பாரதி ராஜின், பிராமணனும் கிறிஸ்டியனும் கல்யாணம் கட்டி கொண்டு ஓடுறது எல்லாம் நடக்கும். அதுக்கு அங்கே ஒரு பேரியரும் இல்லை. அந்த பேரியர் இல்லாமல் பாடின பாட்டுகள். அடுத்தது பழைய ஏற்பாட்டில் சித்திரம், சிற்பம், ஓவியம், இது எங்கள்ட ஹியூமன் பீயிங்ஸின் எந்த அம்சத்தை தொடும்? என்ன சாப்பாட்டு அம்சத்தை தொடுமா? எங்களோட அனட்டமியில் எங்கே தொடும் இந்த சித்திரம் சிற்பம் எல்லாம்? இறப்பையை தொடுமா? ரீப்ரொடக்ஷன் யூனிட்டை தொடுமா?
அப்படி சும்மா அவங்களோட இன்டெலெக்சுவல் பிரெயினை தொடுமா? இல்லை, அது எமோஷனல். இன்றைக்கு நாட்டியம் பரதநாட்டியம் சன் இப்போ ஆன்லைனில் படிச்சுன்றேன், இப்போ தான் படிக்கிறேன், ஏழு முடிச்சுட்டு அதில் உள்ள ஒவ்வொரு மோஷனும் ஏதோ ஒன்று கொண்டாடுறாங்க வெளியில இருந்து. அது ஒரு கலை. அந்த பண்புகள் ஒரு ஓவியத்தில் இருக்கிற இந்த லாஸ்ட் ஃபீஸ்ட்டை பற்றி இன்னும் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்படி மோனலிசா பற்றி இன்னும் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த லிப்ஸை பற்றி கதைக்கிறாங்க, உண்மையோ பொய்யோண்டு. அப்படி ஆளுக்கு பல்லில்லையோன்னு சில பேர் சொல்கிறாங்க. So it's a big thing. Last feast உங்களுக்கு தெரியுமா? ஓவியத்தில் மேத்தமேட்டிக்ஸில் ஒரு விஷயம் இருக்குது, கோல்டன் ரேஷியோன்னு. அந்த ரேஷியோ பாயிண்டில் கொண்டு உங்களோட மைய கருத்தை வைக்கணும். இந்த ஈவன் லாஸ்ட் ஃபீஸ்டில் அதில் ஜீசஸ் இருக்கிற சீட் கோல்டன் ரேஷியோ. கோல்டன் ரேஷியோன்னா இப்படி இப்படி எடுத்தீங்கன்னா one point five one four அந்த ரேஷியோ. அதுக்கு ரீசன் இருக்குது. சும்மா மையத்தில் கொண்டே கீறுற இல்லை. இந்த தேவையான டைப் பண்ணி பாருங்க ஒருக்கா கூகுளில் போய் எல்லாரும் கோல்டன் ரேஷியோனா என்னன்னு. யார் கூட சிரிப்பானன்னா இந்த கோல்டன் ரேஷியோவில் வாய் உள்ளவன், மற்ற அம்மி கொண்டான் இருப்பினம் வடிவாயிராது. சிற்பங்களே அப்படித்தான், முகம் அந்த ரேஷியோவில் இருக்கணும், இல்லாட்டி என்ன மாதிரி கொஞ்சம் நீண்டு போகும். அதான் அந்த அழகு. ஸோ அதை பழைய ஏற்பாடுலேருந்து எங்களுக்கு தாரு. அது போர்த்துகீயர் தரையில் தானே பழைய ஏற்பாடு. இன்னும் எங்களுடைய எப்ராஹிம் காலத்திலேருந்து நாங்கள் சும்மா பதினாலு சந்ததியிலேருந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வினிஃப்ரிடா ஸோ அதுக்குள்ள டைமை டிவோட் பண்ணுறாதானே. அதான் அந்த மூன்றாவது master materials he gives to us through meditation. Meditation deep contemplation, வேறு ஒன்றும் இல்லை. மெடிடேஷன் சும்மா பே காட்டுவாங்க, கண்ணை மூடிக்கொண்டு நான் தான் மெடிடேட் பண்ணுறேன். அங்கே மங்கி எங்கே நிற்கிறதோ தெரியாது. மெடிடேட் பண்ணால் ஏதாவது வெளியில் வேற வேணும், ஏதாவது சொல்லுவாங்க, அது அருள் வாக்கோ என்ன வாக்கோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது எங்களுக்கு பெரிய டிரான்ஸ்டென்டலாக இருக்கும், எங்களால் நார்மலாக அறியப்படாத விஷயமா இருக்கும். அது ஜீசஸ் மெடிடேட் பண்ணி போட்டு வந்தெல்லாம் சொன்னார். நாங்களும் தான் மெடிடேட் பண்ணுறோம், ஒன்றும் சொல்லலாம் கிடக்கு, இருக்கிறதும் போயிடும் போல. எஸ், அந்த டீப் கண்டெம்ப்ளேஷன் தான் மெடிடேஷன். ஸோ ஆழமாக சிந்திக்கிறவன் ஏதாவது எழுதுவான். மேடம் வந்து வாக்கு சொல்லில என் சீடர் முன்னால் இல்லை தானே. அப்போ she now give a book. So that is important. இதுகளுக்கெல்லாம் என்ன தேவைன்னா சாக்ரிஃபைஸ் வேணும். She she's I know அவன் செட்டப், மற்ற she is from Malayalam. So மலையகத்தில் I think first ஜென்ரேஷனாக இருக்கும் இப்படி ஒரு நாலேஜ் ரைஸ் அப்பில் மேலே வாரது உங்களுக்கு தெரியும். மலையகத்தின் டூ ஹண்ட்ரட் இயர்ஸை பற்றி நான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். தலைமன்னாரிலேருந்து இறங்கி மலையகத்துக்கு போக முன்னமே எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர் செத்து போயிருந்தோம். நட நாங்கள் போர்த்துகீயர் பேர் தான் கதைக்கிறோம். இவ்வளோ கொடுமை இப்போ இருக்கிற விட இன்னும் மோசம். அண்மையில் எஃப் நைனில் ஒரு டிபேட் நடந்தது ஆனந்தா ஹிந்து காலேஜ். அதில் அவங்க அந்த காலனைசேஷன் செய்த பழிக்கு பரிகாரம் இப்போ தரணுமா இல்லையா? How many damage they are done? சும்மா ரயில்வே ட்ராக்கும் பள்ளிக்கூடமுமா இது? How many damage they are done? So அந்த சமூகத்திலேருந்து தோன்றிய ஒரு பெண்மணி, எங்களுடைய கிறிஸ்டியன் சிவிலைசேஷனுக்குள்ள பெண்மணி வாரது மாதிரி இது நான் இப்போ தான் உண்மையில் காண்றேன். So that is maybe engineering ஃபேக்கல்ட்டியில் இப்போ வாரார்கள். முதலாவது பெண்மணி சிவாசி பிள்ளை இந்த மகள், எங்களுடைய என்ன பேராசிரியர் சந்திர, என்ன சார் பேராசிரியர் என்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் கலைஞர் கவிதையெல்லாம் எழுதுவார், சிவசேகரத்தின் வைஃப் மிஸ்ஸஸ் சிவசேகரன் தான் ஃபர்ஸ்ட் என்ஜினியர் ஸ்ரீலங்கா ப்ரொடியூஸ், சிவசேகரன் வைஃப். அது மாதிரி இப்போ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் லேடி அவ. Yeah, that's way start. ஒன்றாக ஆரம்பி பலவாக இருந்து. ஆனால் அந்த பிரபஞ்சத்தில் புதுனதை பாருங்க, நான் செக் பண்ணேன் இன்றைக்கும் இப்போ around seven point four billion people, ஏழாயிரத்தி நானூறு மில்லியன் சனம் இருக்குது. Female male ratio fifty fifty, fifty one fifty one. Wow. ஸ்ரீலங்காவில் twenty four twenty three twenty four million இருக்குது. Female male ratio fifty fifty. இங்கே கூட பெருஞ்சால இருக்கிறீர்கள், but fifty fifty. So nature அதை மெயின்டைன் பண்ணுது. இறையாசி அப்படி இருக்குது, உங்களுக்கு தெரியும். அப்போ அவன் கண்ட்ரிபியூஷன் இந்த மூணு டைமும் முக்கியம். அவர் டீச்சராக இருக்கிறா, ஒரு மாஸ்டராக இருக்கிறா, மெட்டீரியல்ஸ் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறா. ரெண்டு மெட்டீரியலும் வெரி நைஸ், எங்கள்ட உள்ளத்தோடு சம்மந்தப்பட்டது. அப்போ இந்த கலை உணர்வுகள் வந்து எங்கள்ட emotional existence, we are emotional being. என்ன தெரியும், எல்லாம் corrupted because emotionally they are not balance. ஐயோ நான் வைஸ் சான்சலராக இருந்து வர்ற வாடு, இந்த சண்டை, உள் சண்டை, சம்பளம் பிரச்சனை இல்லை, ஃபெசிலிட்டிஸ் பிரச்சனை இல்லை, நீ சொல்லி நான் செய்கிறதோ நீ சொல்லி நான் செய்கிறதோ, there are so many internal issues. Emotional balance இல்லை. எப்படி பொது தன் வழியில் வேலை செய்கிற இன்றைக்கு எல்லா இடமும் இந்த பிரச்சனை இருக்குது.
ஆகவே இந்த உள்ளத்தின் உள்ளம், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பு வல்லவன் வகுத்ததா என்று கண்ணதாசன் பாடுவான். இந்த உள்ளம் என்றது கூடி நான் அநேகமாக எங்கள்ட யூனிவர்சிட்டி மீட்டிங்கில் சொல்லுவேன். அது நாங்கள் ஹார்ட்லியில் படிக்க எங்களுக்கு பழக்கினது. சீஃப் கெஸ்ட் போய் three hearty hearty cheers for chief கெஸ்ட்னு நான் சொல்லுவேன், சும்மா சொல்கிறது. பிறகு வேலண்டைன் டேக்கு ஹார்ட்க்கு இருந்தோம், எல்லாம் நிஜ இந்த ஹார்ட்டண்டு இல்லை, வேலண்டைன் டேக்கு ஹார்ட் இந்த ஹார்ட் இல்லை. சில பேர் இதில் பச்சையை குத்துறான். அது உள்ளம், உள்ளம் மைண்டும் இல்லை, பிரெயினும் இல்லை. இன்றைக்கும் சயின்ஸில் அனட்டமியில் எங்கேன்னு தெரியாது. ஸோ சயின்ஸ் ஒரு பக்கத்தால் விஸ்ன்னு விரிவடைஞ்சோண்டு வருது, அதை இல்லாததையும் ரீச் பண்ணுது. அது சொன்ன இடங்கள் கூட ரிவீல் ஸ்கிரிப்சர்லேயும் சிலது இல்லை. கோயிஸ் கோயிங் பியாண்ட். அவங்களும் ரிசீஸ் தான் தியாகத்தின் மூலம் கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க பிஸ்னஸ் செய்ய இல்லை. ஐன்ஸ்டைனோ மேக்ஸ்வெல்லோ நியூட்டனோ ஒரு ராயலிட்டியும் எடுக்க இல்லை, அங்கே வீட்டுக்கு காசு போயில்லை. Full of sacrifice. அது ஒரு தர்மம். அப்போ இந்த மாடர்ன் வேர்ல்டில் அதான் நான் ரோகானுக்கும் அங்கே கெஸ்ட் லெக்சரில் சொல்கிறேன், பழமையில பேணுற அதே விஷயத்தில் நாங்கள் வேலை நவீனமாக இருக்கணும். அதுக்கு பழமையை பற்றி நல்லா தெரியணும். Without having a foundation you can build big towers. Smart spiritualism, that is the agenda now. சும்மா நாலு பிரீஸ்ட்டை ஒரு கரையில் இருத்தி விட்டால் சும்மா இருப்பாங்க, அதுவும் ஒரு politics. Smart spiritualism, smart agriculture, smart. இன்றைக்கு இந்த சன் வந்து ஒரு ஃபோனில் எல்லாம் பார்க்கலாம். இவன் என்ன செய்யணும், அவன் என்ன செய்யணும், என்ன சொல்லினோம், எல்லாம் டிஜிட்டலில் போய்கொண்டே இருக்குது. அப்போ ஸ்மார்ட் கிட்ஸ், ஸ்மார்ட் போர்ட்ஸ். இன்றைக்கு மேடத்தின் புக்ஸ் எல்லாம் எலக்ட்ரானிக்கலாக நாங்கள் எறியலாம், எல்லா இடமும் போகும். ஸோ அந்த வளத்தில் எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் அரை சௌரர் இருக்கிறீர்கள், அரை தந்தைகள் இருக்கிறீர்கள், இங்கே உள்ள ஒவ்வொரு பீடத்தையும் சபைகளையும் மேனேஜ் பண்ணுற இருக்கிறீர்கள். நாங்கள் எல்லாரும் நிறைய வேலை செய்ய வேண்டி இருக்கு. ஏன்னா ஒரு பக்கத்தால் இந்த ஏஐ எல்லாம் வரைக்கும், சாட் ஜிபிடி எல்லாம் வரைக்கும் என்ன சொல்ல போகுது, எது உண்மை எது பொய் ஒன்றும் தெரியாது. திருப்பி திருப்பி நாலு பொய்யை அஞ்சு இப்போ பொய்யை இருபத்தஞ்சு சொன்னால் அது மெய்யாயிடும். மகாவம்சம் என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும். திருப்பி சிங்களீஸில் பிள்ளை இல்லை, அவங்க they believe in this.
எங்கள்கிட்ட இப்போ லோவுக்கு ஒரு லெக்சரர் வந்திருக்கிறார், ஜேஎல் யூனிவர்சிட்டியிலேருந்து. சென்ட் தாமஸில் படித்து, கொலம்போ யூனிவர்சிட்டியில் படித்து, அமெரிக்கா வந்து டாக்டரேட் பண்ணி JAFFNAல வேலை செய்யணும் வந்திருக்கிறார் சஞ்சயன். அவர் டீமை கேட்டேன், what is area and இன்டர்வியூவில் we selected him as senior lecturer grade two. அவர் சொன்னார், சஞ்சயன் இவர் எங்களுடைய சுமந்திரன் அக்காண்ட மகன், ஒரு ஒரு கிறிஸ்டியன். அவர் சொன்னார், தன் ஏரியா வந்து புத்திசம் அண்ட் கான்ஸ்டிடியூஷன். என்னடா அதை பற்றி இவ்வளோ செய்ய இருக்கா? எஸ், என்ன அவ்வளோ மிதோலஜி அப்படியே மக்களிடம் படிஞ்சு போய் கிடக்கு, செடிமெண்ட் மாதிரி. இந்த கல்சியம் படிக்கிறது தெரியும் தான், என்ன சாமான போட்டுனாலும் படிஞ்சா ஒன்றும் வேலை செய்யாது. அப்போ அதை க்ளீனப் பண்ணணும். க்ளீனப் பண்ணுறதுக்கு இன்டெலெக்சுவல்ஸ் தான் செய்யணும். சும்மா பேப்பர் எழுதி கொண்டு நடக்காது, அப்படி கூக்குரல் நடக்காது. ஸோ இது பெரிய ஒரு தார்மீக பொறுப்புங்கள்ட்ட இருக்குது. அவனை ஐதீகமாக எழுதிட்டு போனால் மக்கள் அதை பிலீவ் பண்ணால், அயலவனை நேசியண்டா, அயலவனோட வாழணுமெண்டா, எப்படி எங்களுக்கு இந்த ஜோர்டான் நதிக்கரையில் இந்த ஜெருசூலத்தில் நடந்த விடயங்களை போர்த்துகீசர் எங்களுக்கு கொண்டு வந்து வந்து அப்புறம் அப்படியே அது வளர்ந்து வந்து இன்றைக்கு ஒன் பில்லியன் பிலீவர்ஸ் இந்த வேர்ல்டு, இந்த Catholic Catholicity Catholics one billion, more than one point four billion people. உலகம் அதுக்கு பயம். உங்களுக்கு தெரியாது, அமெரிக்காவுக்கு பயம். Most of South Americans are Catholics. So அவர்கள் எப்படி தங்களுடைய நலங்களை பேணுறதுக்காண்டி எல்லாம் வேலை செய்வார்கள். அப்போ இது ஒரு பெரிய சேலஞ்ச் இந்த சம்பிரதாயத்தை பேணுறது. அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழகம் எங்களுக்கு என்ன அறிவித்திருக்கோயில்னா, நான் சொன்னேன் ஸ்மார்ட் ஸ்பிரிச்சுவலிசம், அது ஸ்மார்ட்டாக கொண்டுறதுக்கு எங்களோட கிறிஸ்டியன் சிவிலைசேஷன், அதில் நாங்கள் மாஸ்டர் டிகிரி ப்ரோக்ராம் தொடங்கி இருக்கிறோம். இன்றைக்கு வினிஃப்ரிடா ஒரு யங் லேடி, லேடிஸின் உணர்வு வேறு, அவன் பெர்செப்ஷன் வேறு, அவைக்கு மேபி கூட புரிந்துணர்வுகள் வரலாம், அவர்கள் அவருடைய திங்கிங் பேட்டர்ன் வேறு. ஸோ அவை வந்து கலை, இந்த சம்பிரதாயங்கள், இந்த பள்ளு பாட்டுகள், என்ன எப்பவும் பிரைமரி டீச்சருக்கு என்ன விட்டால் அப்படி இருக்கும். நான் பிரைமரி ஸ்கூலுக்கு படிப்பிக்க போனால் அப்படி இருக்கும். ஒரு சின்ன கிண்டர் கார்டனுக்கு என்ன விடலாமா? பிள்ளைகள் அங்கால போய் ஓடிடும். இந்த டயானா ஃபேமஸ் லேடி, டயானா சேரிட்டிக்கு உலகம் முழுதும் ஃபேமஸ் லேடி டயானா. எத்தனை குயின் எத்தனை கிங் வந்து போட்டணும். ஏன்னா she was basically primary teacher. அந்த சாம் ஒரு டோம் எடுக்க இயலாது.
Okay, don't worry about her weakness and these things. Why Lady Diana famous all over the world? So அப்போ லேடிஸுக்குன்ற ஒரு பெர்செப்ஷன் இருக்குது. எங்களும் காரைக்கால் அம்மையார் இருந்தா ஆண்டாள்கிட்ட காதல் பாட்டு மாதிரி ஒரு காதல் பாட்டும் இல்லை. சிவலிங்கராய சார் இருக்கிறார், ஜெபனேசன் சார் இருக்கிறார், உங்கள் ஜான்சன் இருக்கிறார். ஆண்டாள்கிட்ட ரங்க ரங்க ரங்கநாதான்னு பாடினா you know சினிமாவில் ஒரு ஆண்டாள்கிட்ட பாட்டு வந்தாலே ஹிட் பண்ணும். ஸோ லேடிஸுக்கு அந்த பவர் இருக்குது. So what is spirituality? Loving the most lovable. So அதுக்கு பள்ளு பாட்டு இந்த கலையெல்லாம் நல்ல உறுதுணையாக இருக்கும். ஸோ அதை வெளிக்கொணர்ந்த வினிஃப்ரிடாவுக்கு we are proud. University JAFFNA is proud of her. Thank you very much, ladies and gentlemen.